அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my HADEES துஆக்கள் channel. அல்லாஹ்வின் நல்லடியார், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி பதிவில் இம்மை மறுமை ஈருலக கவலைகளை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாத்திட ஒரு அற்புதமான துவாவை தான் பார்க்க போகிறோம். இந்த துவாவின் சிறப்பு, எந்த மனிதர் இந்த துவாவை காலையில் ஏழு முறை மாலையில் ஏழு முறை ஓதி வருகிறாரோ அவரை அல்லாஹு தாலா உலக வாழ்க்கையில் உள்ள எந்த தேவைகளுக்கும் பாதுகாப்பிற்காகவும் மறுமை வாழ்க்கையில் உள்ள தேவைகளுக்கும் பாதுகாப்பிற்காகவும் பொறுப்பேற்கிறான். அந்த துவா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். அதன் பொருள், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், வணக்கத்திற்குரியவன், அவனின்றி வேறு நாயன் இல்லை, அவன் மீதே நான் நம்பிக்கை வைத்துள்ளேன், அவன் மகத்தான அர்ஷின் அதிபதியாக இருக்கின்றான். ஆதாரம் அபுதாவூத். மற்றொரு ஹதீஸில் இந்த துவாவை ஏழு தடவைகள் ஓதினால் எதில் பாதுகாப்பு அளிக்கப்படுவதற்காக கூறுகிறார்கள் என்றால், மனிதனுடைய முக்கியமான உறுப்புக்கள் ஏழு உறுப்புக்கள், கண், காது, நாவு, வயிறு, கைகள், கால்கள் என அனைத்து பாதுகாப்பிற்காகவும் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த துவாவை காலையிலும் மாலையிலும் ஏழு ஏழு தடவைகள் ஓதி இம்மையிலும் மறுமையிலும் ஈருலக கவலைகளை விட்டும் நாம் அல்லாஹ் தாலாவிடம் பாதுகாப்பு தேடிடுவோம். தினமும் இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வருவோம் இன்ஷா அல்லாஹ்.